Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி ஏழாம் நாள். இந்த மார்கழி ஏழாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் வந்து சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு நான் செய்த அதிகால பூஜை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெருமாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அவர் நம்ம வீட்டுக்கு அழைச்ச பூஜை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே பெருமாளையும் lakshmi தாயாரையும் நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு அழகாக மங்களகரமாக வாசல் மெழுகி மஞ்சள் குங்குமம் எல்லாம் நிலைவாசலில் வச்சு lakshmi பாதம் எறிஞ்சு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டாச்சு. இதோட ஃபுல் வீடியோ நான் மதியமே கொடுத்துட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் வேலை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ கொடுத்துட்டேன். அதனால் என்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறத மட்டும் அப்படியே காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு நிலைவாசல் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பெருமாளுக்கும் lakshmi தாயாருக்கும் அழகாக அபிஷேகமெல்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். இப்போ ரொம்ப அழகாக மங்களகரமாக இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே ஒரு டேபிளில் சாமியெல்லாம் வச்சு வழிபடுவோம் இல்லையா, அந்த டேபிளில் போய் ஃபஸ்ட்டு தொடச்சி விட்டேன். நைட்லாம் செம்ம பனிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் ஃபுல்லாமே தண்ணி அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுமே அந்த ஈரம் போகலை. அது நல்ல பனி அப்படியே கொட்டிகிட்டே இருக்குது. அதிகாலையினால் பார்த்திங்கன்னா செம்ம பனி, செம்ம குளிர். அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே வந்து மொழுகி விடுவோம் இல்லையா, மஞ்சள் கோபி பவுடர், அதை வச்சு அழகாக மொழுகி விட்டுக்கலாம். இந்த கோலமுமே பார்த்தீங்கன்னா நான் காலையிலே அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ நான் கொடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா அது நேற்று எடுத்ததுனால எல்லாம் எடிட் பண்ணி வச்சுருந்தேன், கொடுத்துட்டேன். என்ன அப்படின்னா எனக்கு ஏன் எடிட் பண்ண லேட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கொடுக்குறதுக்கு வீட்டு வேலை நடக்கிறதுனால ஃபுல்லாக வந்து அந்த மெஷின் சவுண்டு ஃபுல்லாக இருக்கிறதுனால என்னால் வந்து உட்காந்து பேசி எடிட் பண்ணி கொடுக்க முடியல. அவங்க லஞ்சு போகிற டைம் தான் என்னால் உட்காந்து பேச முடியுது. அந்த ஒரு மணி நேர கேப்பில் தான் வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி நான் வீடியோ கொடுக்க முடியுது. அதனால தான் வந்து லேட் ஆகிட்டே இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் கிடையாது. வீடியோ எடுத்து வச்சிடுறேன், ஆனால் கொடுக்குறதுக்கு முடிகிறதில்ல. இப்போ இந்த கோலமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே நான் வந்து கொடுத்துட்டேன். அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா இந்த கோலம் வந்து ரொம்ப சிம்பிளான கோலம் தான். ஒரு அர்ஜென்ட்டு வெள்ளி செவ்வாய் நாட்களில் இந்த கோலம் போடலாம். ஆனால் வந்து பார்க்குறக்கு ரொம்ப ஒரு டஃப்பான கோலம் மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்டு சிம்பிள், ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப மங்களகரமாக இருக்கும். கோலம் போடுற விதம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஒரு சிம்பிளாக தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணோன்னே அப்படியே பார்க்குறக்கே கோலம் ரொம்ப அழகாக இருந்தது. இதை நான் காலையிலே கொடுத்ததுனால ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் இதெல்லாம் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது அன்னைக்கு காலையிலேருந்து நான் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத நான் அப்படியே வந்து வீடியோவில் தொடர்ச்சியாக காட்டுறேன்.
இப்போ இந்த கோபி பவுடரை வந்து வீடியோவில் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு நான் வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்கும்போது அந்த பவுட்ரு பேக்கெட்டையே நான் அப்படியே வந்து உங்ககிட்ட காட்டுறேன். ஏற்கனவே வந்து நான் காட்டியிருக்கிறேன். அந்த பேக்கெட் பிரிக்கும்போது, பிரித்து கொட்டி கலக்கும்போது எல்லாமே நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். நிறைய பேர் வந்து அந்த பழைய வீடியோஸ்லாம் பார்க்காம புதுசாக நம்ம வீடியோஸ் பார்த்து வர்றவங்களுக்கு நிறைய டவுட்டு, நம்ம சொன்னதே தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் நாளைக்கு நான் அந்த பேக்கெட்டை வந்து காட்டுறேன். இப்போ அழகாக வந்து கோலம் போட்டாச்சு, மங்களகரமாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து துளசி மாடத்தை நல்லா கழுவிட்டு எடுத்தாந்து வச்சுட்டேன். ஃபுல்லாக வந்து முதல் நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த துளசி மாடம் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேன் இல்லையா. ஃபஸ்ட்டு இப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்ச துளசி மாடை வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் அந்த தாமரைப்பூ வச்சேன். இந்த துளசி மாடத்து மேலே இந்த பெருமாளுடைய ஃபோட்டோவை வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன். ஆனால் ஃபுல்லாமே துளசி செடி ஃபுல்லாகவே மறைச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா நிற டப்பா உப்பு இருக்கு இல்லையா, உப்பை கொட்டிட்டு வந்து அந்த டப்பாவை பின்னாடி வச்சு அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே பெருமாளை நிறுத்தி வச்சுட்டேன். நிறுத்தி வச்சுட்டு இப்போ ரெண்டு பக்கமும் மறுபடியும் அந்த தாமரைப்பூ எடுத்து வச்சுட்டு துளசி மாடத்தை பெருமாளுக்கு முன்னாடி வச்சிடுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க, பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு தெய்வீகம். இந்த துளசி மாடமே ரொம்ப அழகு. பா பார்த்தோம் அப்படின்னாவே ஒரு அம்சமாக இருக்கும் இந்த துளசி மாடம், எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ கோலத்துக்கு நடுவில் துளசி மாடத்தை தான் நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்தாந்து வச்சுட்டேன். ஃபுல்லாமே அந்த குங்குமம் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே கழுவியாச்சு. அதே போல் துளசி செடியுமே அப்படியே வந்து நல்லா தண்ணியில் வந்து கழுவி விட்டுட்டேன். ஏன்னா இங்கே வச்சு நம்ம தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா, ஆனால் இங்கே வச்சு ஊற்றுறதா நல்லது, ஆனால் அந்த கோலமெல்லாம் அழிஞ்சிரும் இல்லையா, அதனால் வெளியில் தண்ணி வச்சு ஊற்றி நல்லா கழுவிட்டு எடுத்தாந்து வச்சுட்டு இப்போ மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு விட்டுறலாம். இந்த perumal போட்டாவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயிரோட்டம் இருக்குங்க அந்த ஃபோட்டோவில். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, நம்ம ஃபோட்டோ வாங்கணும் அப்படின்னா எப்படி உயிரோட்டம் பார்த்து வாங்குறது. ஏன்னா அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு சிலைகள் நம்ம வாங்குறது பெருசு இல்லை, ஆனால் அந்த சிலைகள் வாங்கும்போது மூக்கு, மொழி, வாய் எல்லாமே அழகாக இருக்கான்னு பார்த்து அந்த சிலைக்கு வந்து உயிரோட்டம் இருக்காதுன்னு இருக்குதான்னு பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு சிலைகளுமே வாங்கணும். ஏன்னா அது நம்மளுடைய காலம், இந்த பூமியில் நம்ம எத்தனை வருஷம் இருக்க போகிறோமோ அது வந்து நம்ம கூடவே இருக்கும், அதுக்கப்புறமும் அது இருக்கும் அந்த சிலைகள். அதனால் நம்ம வாங்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா தெய்வீகம் கலந்தது மாதிரி சிலைகளை வாங்கணும். அதே போல் தான் ஃபோட்டோவும். முகத்தை பாருங்கள், நல்லா பாருங்கள், நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் கண்ணில் உறுத்திட்டே இருக்கும், இந்த ஃபோட்டோ வாங்கணும், நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு. அந்த ஃபோட்டோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கோங்க. இந்த ஃபோட்டோ அப்படி தான், நான் இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா இந்த ஃபோட்டோ வாங்கணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை, இந்த இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ.
எப்படி வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்குல்ல உருவம், இந்த பெருமாளுடைய உருவம் வந்து நல்ல சிலை மாதிரி இருக்கணும். அதாவது கருப்பு கலரில் இருக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில ஃபோட்டோஸ்லாம் வந்து கலர் கலரெல்லாம் செஞ்சுருப்பாங்கல்ல, அப்படி இல்லாமல் இந்த உருவம் வந்து அவ அவருடைய திருமேனி வந்து நல்ல கருப்பு கலரில் சிலை மாதிரியே இருக்கணும். அதில் சுற்றி வந்து அவங்களுடைய அந்த கோல்டெல்லாம் அவங்க போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த தாமரைப்பூ மாலை வந்து ஃபுல்லாக நல்ல கலரிங் கொடுத்து போட்டிருக்கணும் அப்படின்னு ஒரு கற்பனையாகவே நான் நினச்சிருந்தேன். அதே மாதிரியே எனக்கு ஃபோட்டோ கிடச்சிது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, வேலூர் பொற்கோவில் போயிருந்தேன்ல, அங்கே இருக்கக்கூடிய perumal சிலை கோவிலில் தான் இது வந்து வாங்கினேன். ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொற்கோவில் வந்து lakshmi தாயாருக்கு வந்து தங்கத்திலே வந்து சிலை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அந்த தங்க சிலையை நம்ம கும்பிட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா இந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வெளியில் வர முடியும். ஃபஸ்ட்டு நம்ம போகும்போது லக்ஷ்மியை போய் கும்பிட்டுட்டு திரும்பி ரிட்டன் வரும்போது பெருமாளை வந்து பார்த்துட்டு வெளியில் வரணும். அப்படி தான் இருக்கும். நல்ல பெருமாளுடைய சிலை பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதியில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி நல்ல பெரிய சிலையை வச்சுருப்பாங்க. ரொம்ப பக்கத்தில் போய் நம்ம நின்று பார்த்து கும்பிட்டு வரலாம். அவ்வளோ அழகுங்க. அப்படியே ரொம்ப கம்பீரமாக நல்ல பெரிய சிலையாக வச்சுருப்பாங்க. அலங்காரமும் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து வரும்போது இந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எவ்வளோ அப்படின்னா முந்நூறுரூபாயோ முந்நூற்றம்பது ரூபாயோ, எனக்கு அவ்வளோவா ரேட்டு மறந்துருச்சு இப்போது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. போய் பார்த்தவொடனே எனக்கு இந்த ஃபோட்டோ வந்து பிடிச்சிருச்சு. நிறைய சிலைகள் ஃபோட்டோ லைனாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தவொடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதே இதுலேயே வந்து இந்த பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது இந்த அந்த உருவ அமைப்பு மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருந்தோடனே ஓகே நான் இதே வாங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த சிலை வாங்கிட்டு இந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபோட்டோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு perumal ஃபோட்டோ. இப்போ அவங்கள வச்சு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்குன்னு அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி இன்றைக்கி நம்ம வந்து பூஜைகள் செய்யலாம். இப்போ அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம் மஞ்சள் கலந்து பன்னீரில் கலந்து அவருக்கு வந்து நாமம் போட்டு விட்டு குங்குமமும் வச்சு விட்டுட்டேன். அது கீழே வந்து பெருமாளுக்கு கீழே lakshmi தாயார் இருப்பாங்க. அவங்களுக்கும் அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டாச்சு. இப்போ துளசி மாடத்தை வந்து முன்னாடி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு வந்து துளசி மாலை நானே வந்து இங்கே துளசி பறித்து கட்டி வச்சுட்டேன். முதல் நாளே கட்டி வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம அன்னைக்குன்னு வந்து துளசியை பறிக்கக்கூடாது. ஏன்னா வந்து துளசி செடி வந்து என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு lakshmi தங்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செடி. அதனால் அன்னைக்கு நம்ம நல்ல நாள் பெரிய நாள் அன்னைக்குன்னு துளசியை பறிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை பறிக்கக்கூடாது. நாம் வச்சு சாமி கும்பிடுற துளசி மாடத்துலேருந்து துளசியை பறிக்கக்கூடாது. வெளியே அது வெளியே அதுக்குன்னே தனியாக ஒரு துளசி செடி வச்சு நீங்கள் வளர்த்துக்கோங்க. அதிலேருந்து நம்ம பறிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நான் அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்குன்னு அதிகாலையில் நம்ம பூஜை செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி முதல் நாளே பறித்து நல்லா வந்து மாலை கட்டி முன்னாடியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து காலையில் அதிகாலையில் பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வச்சு விட்டுட்டோம்ல, அதுக்கப்புறம் பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மண் அகல் விளக்கில் பெரிய அகல் விளக்கு, இந்த அகல் விளக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு ரெண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் மாவிளக்கு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் மாவிளக்கில் வந்து எண் வெண் இது ஊற்றிருந்தேன், நெய் ஊற்றி அதில் வந்து நான் தீபம் ஏற்றிருந்தேன். இப்போ பாருங்கள் perumal எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே உயிரோட்டம் நிறைஞ்சி இருக்குது பாருங்கள் அந்த இடத்துலையே. அதுக்கப்புறம் நான் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு தட்டம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பித்தளை தட்டம். அதில் வந்து மஞ்சளில் வந்து லைட்டாக கோலம் போட்டு விட்டுட்டு அந்த தட்டத்தை கொண்டாந்து வச்சாச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு இப்போ அதில் வந்து பெருமாளுடைய சிலையை நான் எடுத்தாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் lakshmi தாயார் சிலையை எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பள்ளிகொண்ட perumal, இதை ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, perumal படுத்திருப்பார், lakshmi தாயார் வந்து அவங்களுடைய பாதத்தை வந்து பிடிச்சு விடுற மாதிரி இருக்கும். அந்த சிலை வந்து இது வந்து மார்பிளான ஒரு சிலை. இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் வாங்கிட்டு வந்தேன். கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வரும்போது இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த சிலை வாங்கி. இது ஏற்கனவே நான் அன்றைக்கி வீடியோலேயே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் கேட்பீங்கிறதுக்கு வேண்டி நான் அப்படியே சொல்கிறேன். இப்போ வந்து இந்த படுத்திருக்க perumal வச்சு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறது, நம்ம தீபதூபம் காட்டுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களே எடுத்தாந்து வச்சுருக்கிறேன். வச்சுட்டு முன்னாடி ரெண்டு வெள்ளி குத்து விளக்கு, குட்டி குட்டி அழகான ரெண்டு குத்து விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ பக்கத்தில் சாம்பிராணி வந்து ஏற்றி வச்சுட்டேன். சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அந்த சாம்பிராணிக்கு முன்னாடி தீபத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து நான் பால் அபிஷேகம் மட்டும் தான் செஞ்சேன். ஏன் அப்படின்னா அதுக்கு மேலே இதில் வந்து இந்த தட்டத்தில் அபிஷேகம் செய்ய முடியல. மூணு சிலைகளையும் வேறு ஒரு கீழே வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலை வச்சு பண்ணுறேன் அப்படின்னா அந்த பித்தளை உருளியில் வச்சு பண்ணுவேன். ஆனால் அந்த மூணு சிலைகளுமே அந்த உருளிக்குள்ளே வச்சு பண்ண முடியாதுக்கு வேண்டி இந்த தட்டத்தில் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணேன். இப்போ இந்த தட்டத்தில் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி தண்ணி ஊற்றும் போதே இந்த தட்டை ரொம்பிடுச்சு. சரி ஓகே போதும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணாவே நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பால் அபிஷேகம் மட்டும் நான் வந்து செஞ்சு விட்டுட்டேன். பால் அபிஷேகம் செஞ்சதும் அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு தீபம் காட்டிக்கலாம்.
பூ வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தீபம் காட்டி எடுத்துக்கலாம். இப்போ தீப ஆரத்தி எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இவங்களை மறுபடியும் நான் இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தட்டத்தெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் தண்ணியில் ஃபுல்லாக வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்தாந்து இங்கே வச்சுக்கிறேன். இப்போ வந்து தண்ணியில் அபிஷேகம் செய்கிறப்போ அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜவ்வாது போட்டுக்கலாம், கொஞ்சம் குங்குமம் கலந்துட்டு, ஏன்னா lakshmi தாயாருக்கும் அபிஷேகம் செய்கிறதுனால கொஞ்சம் குங்குமம் கலந்துட்டு அதில் கொஞ்சம் துளசி இலை போட்டுட்டு நம்ம வந்து அந்த தண்ணியில் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் மறுபடியும் நான் தனியாக எடுத்துட்டு இப்போ க்ளீன் பண்ணி எடுத்தாந்து வச்சுக்கலாம். மறுபடியும் நான் தண்ணியில் ஃபுல்லாக நல்லா கழுவிட்டு அந்த தட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள்லேயே வந்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ perumal, பள்ளிகொண்ட perumal, lakshmi தாயார் எல்லாரையும் அந்த தட்டத்திலே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு இது இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸாக கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு சிஸ்டர் இந்த வீடியோலாம் முன்னாடியே கொடுத்துருந்தா நானும் வந்து மாவிளக்கெல்லாம் போட்டு தீபம் ஏற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்க கிடையாது, முன்னாடியே நான் கொடுத்துருக்கலாம் தான். ஆனால் என்ன அப்படின்னா வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு ஃபுல்லாக வந்து அங்கேயே நிற்கிற மாதிரி ஆயிடுது, அவங்க கூடவே நின்று வேலை வாங்குற மாதிரி ஆயிடுது. ஏன் அப்படின்னா இந்த காலையில் நான் இந்த வீடியோ எடுத்து முடிச்சிடுறேன், அடுத்து என்னால் எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. இது அதிகாலையில் எழுந்திரிச்சு நாலு மணிக்கு நான் வந்து இந்த வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னா எடிட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அவங்க லன்ச் டைம் போகிறப்ப தான் உட்காந்து எடிட் பண்ணுறேன். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு மற்ற வீடியோலாம் எடுத்து கொடுக்குறக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு வந்து வேலை நடக்குது, அவங்க கூடவே இருக்க வேண்டியதாக இருக்குது, ஒவ்வொரு வேலைகளையும் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்க முடியல. ஓகே, இன்றைக்கி நீங்கள் செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் பெருமாளுக்கு இது மாதிரி நீங்கள் செய்யலாம். ஏன்னா வந்து அந்த மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றுறது வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க.
அந்த மாவிளக்கு போட்டுட்டு நம்ம கோவிந்தா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை சொன்னாவே வந்து perumal நம்ம வீடு நோக்கி ஓடி வந்துடுவாங்க. அவ்வளோ சக்தி அந்த மாவிளக்குக்கு இருக்குது. அதனால் நீங்கள் இன்றைக்கி நான் நீங்கள் சனிக்கிழமை செய்ய முடியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். வர்ற சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் அந்த மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி பெருமாளை வழிபடலாம். இப்போ நான் பெருமாளுக்கு உரிய பனிரெண்டு நாமங்களையும் சொல்லி அவருக்கு நான் அப்படியே வந்து அலங்காரம் செய்கிறேன். கேசவா என்று அழைத்தேன், கஷ்டங்களை நொடியில் போக்கினாய். நாராயணா என்று விழித்தேன், நன்மைகளால் என் இல்லத்தை நிறைத்தாய். மாதவா என்று கூப்பிட்டேன், மந்தகாச புன்னகையுடன் திருக்காட்சி அளித்தாய். கோவிந்தா என்று அரற்றினேன், கோந்து போல் என் நினைவில் ஒட்டி கொண்டாய். விஷ்ணுவே என்று கூவினேன், விண்ணளாவிய வண்ணக்கோலமாய் நின்றாய். மதுசூதனா என்று கதறினேன், மனமெங்கும் மனம் போல் நிறைந்து வியப்பித்தாய். திரிவிக்ரமா என்று விழித்தேன், திக்கெங்கிலும் என் பெயரை எதிரொலிக்கச் செய்தாய். வாமனா என்று கூவி அழைத்தேன், வஞ்ச உலகில் என்னை காத்து நின்றாய். ஸ்ரீதரா என்று கூப்பிட்டேன், சிக்கிக்கொண்டாய் என் மனச்சிறையில். ரிஷிகேஷா என்று பரிதவித்தேன், ரீங்கரிக்கும் வண்டு போல் உன்னையே சுற்ற வைத்தாய். பத்மநாபா என்று விழித்தேன், பந்தங்களிலிருந்து என்னை மீட்டுக் கொடுத்தாய். தாமோதரா என்று அழைத்தேன், தன்மத்தின் தலைவன் நீயே என உண உணரச் செய்தாய். இப்படி இந்த பனிரெண்டு நாமங்களை நாம் தினமும் துதித்ததால் பரந்தாமா நீ முத்தியை எனக்கு அளித்தருள்வாய். கோவிந்தா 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 கோவிந்தா. இந்த பனிரெண்டு நாமங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் திரும்ப நான் வந்து சொல்கிறேன், இது என்ன அவருடைய பேர் அப்படின்னு. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா. இப்படி பனிரெண்டு நாமங்கள் அவருடைய பெயரை வந்து நம்ம சொல்லுவோம். இந்த பெயரை எந்த பெயரை சொல்லி நம்ம பெருமாளை அழைச்சி நம்ம வழிபட்டாலும் perumal அந்த இல்லம் நோக்கி ஓடி வருவார். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை காத்தருளுவார். எப்போதுமே நம்ம எல்லா செல்வங்களும் நம்ம வீட்டில் கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதும் நிறைவாக எப்போதுமே வந்து எந்த ஒரு செல்வமுமே இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை இல்லாத அளவுக்கு நம்மளை இந்த பூமியில் கண்டிப்பாக வந்து இந்த பெருமாளும் lakshmi தாயாரும் வாழ வைப்பாங்க.
இப்போ பெருமாளுக்கு அழகாக வந்து மாவிளக்கு ரெடி பண்ணிட்டேன். அந்த மாவிளக்கு ரெண்டு விளக்கு ரெடி பண்ணி அந்த ரெண்டு விளக்குலேயுமே வந்து பெருமாளுடைய நாமம் போட்டுட்டு அந்த விளக்கை சுற்றி பார்த்தீங்கன்னா அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு நிறைய நெய் ஊற்றி ரெண்டு திரியை ஒரு திரியாக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாமே வந்து நெய்வேத்தியமாக எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இப்போ மாவிளக்கும் ஏற்றிட்டேன். இந்த மாவிளக்கு நம்ம ஒவ்வொரு டைமும் எந்த சனிக்கிழமை நம்ம ஏற்றி வந்து வழிபட்டாலும் பெருமாளே அப்படின்னு நம்ம அழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த perumal அந்த இடத்துக்கு ஓடோடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் என்ன வேண்டுமோ அதை நீங்கள் வந்து பெருமாளுக்கிட்ட இந்த மாதிரி மாவிளக்கு போட்டு நீங்கள் வந்து வேண்டுங்க. கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நடந்தது அப்படின்னா என் எனக்கு வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இந்த செல்வத்துக்கு அதிபதியான இந்த நாயகனுக்கு நம்ம எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இந்த மாவிளக்கு மட்டும் நம்ம அவருக்கு ஏற்றுனா போதும், நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வம் பெற்று நிறைவோடு வாழுவோம். இப்போ வந்து பெருமாளுக்கு, lakshmi தாயாருக்கு, துளசி மாடத்துக்கு நான் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய மாவிளக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து அட்சதை போட்டுக்கிறேன். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைம் நான் வந்து அட்சதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து சாம்பிராணி காட்டிக்கிறேன். தீபத்துக்கு காட்டிட்டு கீழே வச்சிருக்கக்கூடிய perumal, lakshmi தாயார் எல்லாருக்கும் காட்டிட்டு துளசி மாடத்துக்கும் அப்படியே சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுடைய ஃபோட்டோக்கும் அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பத்தி காட்டிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் ஒவ்வொரு பூஜையும் நிறைவாக செய்கிறேன். எனக்கு மனசு அவ்வளோ மன திருப்தியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடாக தான் என்னோடய வழிபாடு இருக்கும். இதில் நான் வந்து நிறைய டைமும் எடுத்துக்க மாட்டேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சு கும்பிடணும் அப்படிங்கணும் கிடையாது. எந்த பொருள் கடவுளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளோ அதை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னாவே வந்து போதும். கண்டிப்பாக எல்லா தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் பூஜை செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு விஷயத்தை நம்ம நினச்சோம் அப்படின்னா அதை நம்பிக்கையாக நினைக்கணும். ஏனோ தானோ நினச்சிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யக்கூடாது. அது பூஜை வழிபாடாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்திலையுமே நம்பிக்கை வச்சு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும்.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, வெள்ளிக்கிழமை அன்னபூர்ணி தாயாருடைய பூஜை போட்டிருந்தேன் இல்லையா, ரொம்ப அழகாக ஒரு பெரிய அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வாங்கி பூஜை போட்டிருந்தேன்ல, அதில் வந்து நான் கல்லுப்பு வாங்கி வச்சா நம்ம வீட்டில் வந்து பண கஷ்டங்கிறது வராது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து தெரிஞ்சு கேட்குறாங்களா இல்லை வந்து கிண்டலுக்கு கேட்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. கல்லுப்பு வாங்கிட்டா வந்து பணம் வந்துருமா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வரும். எந்த ஒரு செயலையுமே நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு செயலை நீங்கள் செஞ்சீங்கனாலும் அதில் எவ்வளவு நீங்கள் பண்ணினீங்களாலும் அது வந்து வரவே வராது. இப்போ நான் உங்களுக்கு நான் பதிவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதும் கூட பக்கத்தில் பயங்கரமாக கவுளி சவுண்டு கொடுக்குது. இந்த பெருமாளே வந்து எனக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதை நம்பிக்கையோடு செய்யுங்க, அவ்வளோதான். அது கிடைக்கும் கிடைக்காது அதெல்லாம் அப்பாற்பட்டது. நம்பணும் அப்படின்னா எல்லா விஷயமே நம்மளுக்கு நடக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜை நான் செய்கிறேன் அப்படின்னா வந்து என் வீட்டில் வந்து பணம் கொட்டிருமா அப்படின்னா கண்டிப்பாக கொட்டவே கொட்டாது. யாருக்குமே கொட்டாது. அவங்க கடவுள்கிட்ட போய் நேராக வரம் வாங்கிட்டு வந்தாலும் கண்டிப்பாக கொட்டாது. நம்மளுடைய உழைப்பு இருக்கணும். நம்ம வீட்டில் சோம்பேறித்தனங்கிறது இருக்கவே கூடாது. முக்கியமாக பெண்களுக்கு இருக்கவே கூடாது. எந்த ஒரு வீட்டில் பெண் வந்து சோம்பேறித்தனமாக இருக்காங்களோ அந்த வீட்டில் வந்து lakshmi தாயார் வரவே மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து செல்வ கடாட்சமும் இருக்காது, lakshmi கடாட்சமும் இருக்காது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு உழைப்பு இருக்கணும், எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும். வீடு எப்போதும் மங்களகரமாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து lakshmi தாயார் வந்து குடிக்கொள்ளுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பணத்துக்கும் கஷ்டம் இருக்காது. உழைப்பு இருக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே செல்வந்தராக தான் இருப்பாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்ம அம்பானியை கூட நீங்கள் நினச்சிக்கோங்க, அவர் உழைக்கலை அப்படின்னா அவர் வந்து பணக்கார இடத்துல முதல் இடத்துல அவர்னால் வரவே முடியாது. அதுக்காக வந்து அவங்க மிஸ்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தெய்வங்களை கும்பிடுவாங்க. அவங்களாம் அவ்வளோ பணக்காரவங்க. பணக்கார இடத்துலையே முதல் இடத்துல இருக்கக்கூடியவங்க. அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து தெய்வ பக்தி ப பக்தி வந்து அவங்களுக்கு அவ்வளோ அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீடியோஸ்லையும் பார்க்குறப்போ அவங்க சாமி கும்பிட்றது, அலங்காரம் பண்ணுறது, தெய்வங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுறது, அவங்களே வந்து அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா நீட்டா அம்பானின்னு சொல்லுவாங்கள்ல அவங்க பேர் அவங்க. அப்போது அவங்களுக்கு தெய்வ பக்தி இருக்க கண்டு தான் ஒவ்வொரு விஷயங்களும் அவங்களால வந்து நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்து சக்ஸஸ் ஆகிட்டே போக முடியுது. அப்படி தெய்வத்துடைய அனுக்கிரகம் நம்மளுக்கு இருக்கணும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பு இருக்கணும். உழைப்புனால கிடைக்கக்கூடிய பணமும் நம்ம வீட்டில் தங்கணும் அப்படின்னா விரைய செலவு இல்லாமல், தேவையில்லாத செலவுகள் ஆகாமல், நம்ம வீட்டில் கஷ்டப்படுறோம் அப்படின்னா கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அனுகிரகம் கொடுப்பாரு. அதனால் எப்போதுமே உழைக்கணும். உழைக்கிற இடத்துல எல்லா செல்வங்களுமே இருக்கும்.
அது கூட தெய்வத்துடைய அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கணும். அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் நம்ம வீட்டில் நம்ம செய்யணும், மனதார செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். ஏனோ தானோ எல்லாரும் விளக்கு வைக்கிறாங்க நாமளும் வைக்கலாம், எல்லாரும் செய்கிறாங்க நாமளும் செய்யலாம், அப்படி கிடையவே கிடையாது. மனதார நம்பணும், மனசார செய்யணும், மனதார வேண்டணும். நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், கடவுளுக்கிட்ட கையேந்தி கேளுங்க கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு. நான் ஒவ்வொரு பூஜையிலையுமே காட்டியிருப்பேன், இப்படி என்னோடய கையை ஏந்தி தான் நான் வந்து சாமி கும்பிடுவேன். அது எங்கே போனாலும் சரி, அதை தான் நான் வீடியோலேயும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன் அப்படின்னா கையேந்தி ஏந்தணும் அப்படின்னாவே கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுப்பாங்க. அதனால் கையேந்தி கும்பிடுங்க, கையேந்தி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா செயல்களும் நடக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த பூஜையை நான் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்காக நான் சொல்ல வரல, நான் மனசார வேண்டிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நினச்சிக்குவோம் இல்லையா, அதை நினச்சிட்டு இந்த கடவுள்கிட்ட அப்படியே நம்ம மனதார வேண்டும்போது அங்கேருந்து எனக்கு ஒரு பல்லி வந்து அந்த கவுளின்னு சொல்லுவாங்கள்ல, அது வேகமாக சவுண்டு கொடுத்தது. அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரே ஒரு பல்லி சவுண்டு கொடுக்குது அப்படின்னா அது கடவுள் எனக்கு கொடுத்ததாக தான் நான் நினச்சிக்கிட்டேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே ஒரு மூணு டைம் அந்த இடத்த அப்படியே சுற்றி வந்து நான் வந்து மனதார வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக அது எனக்கு நடக்கும், எனக்கு எல்லாமே நடக்குது. நான் அந்த பூஜைகள்லாம் செய்கிறதுனால நான் நினச்சி பார்க்க முடியாத சில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில் நடக்குது. அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை வந்து அந்த முக்கியமான ரொம்ப சிறப்பான நாளை வந்து நம்ம வந்து ரொம்ப மனதார கும்பிட்டாச்சு. நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு என்னால் பூஜை செய்ய முடியுமா அப்படின்னு. அவ்வளோ அருமையாக அவ்வளோ அழகாக நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகமெல்லாம் எனக்கு கிடைச்சிது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சொர்க்கவாசல் வேற நாலு மணிக்கெல்லாம் வந்து சொர்க்கவாசல் திறப்பாங்க. அதையும் பார்த்துட்டு அந்த பெருமாளுடைய அந்த சுப்பிரபாதத்தையும் கேட்டுகிட்டே வந்து நம்ம இந்த பூஜைகள்லாம் செய்கிறப்போ அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் அதை சுற்றி இருட்டு, இந்த இடத்துல மட்டும் தீப ஒளி, தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னா அவ்வளோ ஒரு பார்க்குறக்கே வந்து ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே அந்த இடமே தெய்வீகம் நிறைஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் உங்களுக்கும் நான் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு தான் எனக்கு வந்து மோட்டிவேஷன். என்னையே அடுத்த லெவலுக்கு இன்னும் வந்து எனக்கு வந்து உந்து சக்தியை கொடுக்கக்கூடியது உங்களுடைய கமெண்ட்ஸு தான். நான் இன்னுமே உழைக்கணும், உழைச்சிட்டே இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸு மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் கமெண்ட்ஸை மட்டும் எனக்கு கொடுங்க. அதே போல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த பெருமாளுடைய ஆசையும் அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் எல்லார் வீட்லேயும் செல்வ செழிப்போடு மன நிறைவோடு ஆரோக்கியத்தோடு வாழணும்னு நானும் மனதார வேண்டி இந்த பூஜையை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.